வாழ்வெனும் போர்க்களத்தில் அன்பெனும் ஒற்றை ஆயுதத்தை ஏந்தியே தன் பிள்ளைகளை, இல்லை இல்லை ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே தடைகள், துன்பங்கள், சவால்கள் என்ற பல போராளிகளை எதிர்த்து ஒரு நாள் அல்ல தினம் தினம் போராடும் வீரமங்கை தான் எம் அன்னை அவள். ஒரு நாள் அல்ல தினம் தினம் போராடும் வீரமங்கை தான் எம் அன்னை அவள். ஒரு நாள் போர்க்களத்தில் நிற்போரையே தினம் தினம் போற்றும் எங்கள் வாயது தினந்தோறும் போர்க்களத்தை சந்திக்கும் அவளை போற்ற ஏன் மறுக்கிறது என்பது தான் இங்கு வினாக்குறியே. அவளை போற்ற ஏன் மறுக்கிறது என்பது தான் இங்கு வினாக்குறியே. பல சாதனையாளர்களை முன்மாதிரியாக ஏற்கும் எம் உள்ளம் ஒவ்வொரு காலையிலும் கதிரவனோடும் போருக்கு தயாராகும் அன்னை அவளின் துணிச்சலை முன்மாதிரியாக ஏற்க மறுக்கிறது. அன்னை அவளின் துணிச்சலை முன்மாதிரியாக ஏற்க மறுக்கிறது. சிந்திப்போம் சில நொடிகள், தினம் போராடும் அவளுக்கு நிம்மதி எதுவோ, தினம் போராடும் அவளுக்கு நிம்மதி எதுவோ. ஒரு நாளின் விழாவில் அடக்காதே அவளின் பெருமையை, தினந்தோறும் கொண்டாடுவோம் நம் உயிரின் ஆதாரமான அவளை. தினந்தோறும் கொண்டாடுவோம் நம் உயிரின் ஆதாரமான அவளை என்று கூறி உலகெங்கும் உள்ள அத்தனை அன்னையர்களுக்கும் Rj Media வாழ்த்து தெரிவிக்கின்றது. இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.